இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
கடலூரில் மனைப்பட்டா மாற்றம் செய்து வழங்கிய அதிகாரிகளை கண்டித்து பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாடுகளுடன் சார் ஆட்சியர் அலுவலகத்திற்கு குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்ட நபரால் பரபரப்பு ஏற்பட்டது.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த வடக்கு சாத்திப்பட்டு பகுதியை சேர்ந்தவர் வைத்தீஸ்வரன். இவருக்கு சொந்தமாக 5 சென்ட் நிலம் உள்ளது. அதில் பாதி அளவிற்கு மனைப்பட்டா அதிகாரிகள் வழங்கியதாகவும் மீதமுள்ள நிலத்திற்கு மனைப்பட்டா வழங்காமல் வேறு ஒருவருக்கு மனைப்பட்டாவை வழங்கியதாக புகார் தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், வட்டாட்சியர், கோட்டாட்சியர் அலுவலகம் என பல்வேறு இடங்களில் மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறி தனது இரு மாடுகளுடன் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டார். மனைப்பட்டா வழங்காததால் தனக்கு வசிக்கவும் மாடுகளை கட்டுவதற்குமான இடம் இல்லை எனவும் பலமுறை மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்காததற்கு கண்டனம் தெரிவித்த அவர் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். அப்பொழுது சார் ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் அவரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். மாடுகளுடன் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்ட நபரால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
மனு பட்டா கொடுத்துருக்காங்க. அதை நீக்க சொல்லி கொடுத்தோம். நாங்கள் ஏற்கனவே ஒரு தாட்டி தாலுகா ஆஃபீஸில் ஆர்டிஓட போராட்டம் பண்ணோம். 2 வருஷம் ஆகுது. இவன் வந்து பார்க்குறாங்க சரி, எதுவும் ஒரு நடவடிக்கை எடுக்கல. போராட்டம் பண்ணிட்டு 2 வருஷம் ஆகுது. தாலுகா ஆஃபீஸில் இதே போராட்டம் தான்.
அதனால இன்னைக்கு என்ன பண்றீங்க?
இன்னைக்கு என்ன பண்ணோம், மீண்டும் போராட்டத்தில் இருந்துட்டோம். எங்களுக்கு கட்ட இடம் இல்லை, இங்கே கட்டுறோம்.
பண்ருட்டியில் 3,63,00,000 கட்டப்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடத்தின் திட்டப் பணிகளை மாநில ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் நேரில் ஆய்வு செய்தார்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் கட்டும் பணிகளுக்கான ரூபாய் 3,63,00,000 ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிய கட்டடம் கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கான கட்டட பணிகளை மாநில ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் பொன்னையன் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது கட்டடத்தின் உறுதித்தன்மை மற்றும் அலுவலக குறிப்பீடுகள் பணிகள் குறித்தும் ஆய்வு செய்தார். இதில் மாவட்ட திட்ட இயக்குநர் சரண்யா, கடலூர் செயற்பொறியாளர் தணிகாச்சலம் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.
பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் 2 வயது குழந்தையின் கையில் அணிந்திருந்த தங்க வளையல் திருடு போன நிலையில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் திருட்டில் ஈடுபட்ட வாலிபரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்துள்ள நடுமேட்டுக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த நடராஜன் மனைவி கலைப்பிரியா மளிகை பொருட்கள் வாங்குவதற்காக தனது 2 வயது ஆண் குழந்தையுடன் பண்ருட்டி வந்துள்ளார். அப்பொழுது பொருட்களை வாங்கிக் கொண்டு மீண்டும் சொந்த ஊர் செல்வதற்காக பண்ருட்டி பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்தில் ஏறியுள்ளார். அப்போது தனது குழந்தையின் வலது கையில் அணிந்திருந்த 4 கிராம் தங்க வளையலை காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார்.
இதுகுறித்து பண்ருட்டி காவல் நிலையத்தில் கலைப்பிரியா புகார் செய்ததாக கூறப்படுகிறது. அதன் பேரில் பண்ருட்டி காவல்துறையினர் பேருந்து நிலையம் மற்றும் முக்கிய சாலை பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக சுற்றித் திரிந்த செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தை சேர்ந்த சுந்தரமூர்த்தி என்பவரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை செய்தனர். விசாரணையில் பேருந்து நிலையத்தில் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி குழந்தையின் கையில் அணிந்திருந்த தங்க வளையலை திருடி சென்றது தெரியவந்தது. மேலும் இவர் மீது திண்டிவனம், மேல்மருவத்தூர், வேளச்சேரி உள்ளிட்ட காவல் நிலையங்களில் பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து பண்ருட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சுந்தரமூர்த்தியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
திருப்பாதிரி புலியூர் முத்தாலம்மன் ஆலயத்தில் 97ஆம் ஆண்டு செடல் உற்சவம் மற்றும் திருத்தேர் திருவிழா நடைபெற்றது.
கடலூர் திருப்பாதிரி புலியூரில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலய 97ஆம் ஆண்டு செடல் மற்றும் திருத்தேர் உற்சவம் திருவிழா கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒன்று சேர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடத்தி வந்தனர். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான செடல் போடுதல் மற்றும் அம்மன் திருத்தேர் வீதி உலா பிப்ரவரி 16ஆம் தேதி நடைபெற்றது. முன்னதாக காலை சக்தி கரகம் கொண்டுவரப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்று பின்னர் ஸ்ரீ முத்தாலம்மன் திருத்தேரில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் தேரில் எழுந்தருளிய முத்தாலம்மனை மக்கள் தரிசனம் செய்தனர். இந்த தேர் திருவிழாவின் போது எந்தவித ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருக்க திருப்பாதிரி புலியூர் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
விருத்தாச்சலத்தில் மக்களுடன் முதல்வர் முகாமில் அமைச்சர் CV Ganesan நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு வழங்கினார்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் மூலம் பெறப்பட்ட மனுக்களுக்கு பயனாளிகள் தேர்வு செய்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி விருத்தாச்சலம் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், அரசின் சேவை பொதுமக்களுக்கு விரைவாகவும் நேரடியாகவும் கிடைக்கும் வண்ணம் தமிழ்நாடு முதலமைச்சரின் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு திட்டத்தினை கடந்த டிசம்பர் 18ஆம் தேதியன்று அறிமுகம் செய்து வைத்தார். இந்த திட்டத்தில் மக்கள் இருக்கும் இடங்களிலேயே அனைத்து துறை அதிகாரிகள் சென்று முகாம்களை நடத்தி மனுக்கள் பெற்று உடனடி தீர்வு காணப்பட்டுள்ளது என்றார்.
விவசாயிகளின் கோரிக்கைகள் எதுவும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்று தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS அழகிரி குற்றம் சாட்டியுள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் மேலவீதி பெரியார் சிலை அருகே டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் மத்திய அரசை கண்டித்தும் நடைபெற்று வரும் விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS அழகிரி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் கூறுகையில், கடந்த ஆண்டு மோடி அரசு 3 விவசாய சட்டத்திருத்த மசோதாக்களை கொண்டு வந்தது எனவும் அதனை எதிர்த்து விவசாயிகள் அகிம்சை முறையில் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஓராண்டு காலம் நடைபெற்ற போராட்டத்திற்கு பின்பு அச்சட்டங்களை பிரதமர் மோடி திரும்பப் பெற்றுள்ளார். மேலும் அச்சட்டங்கள் எதற்காக கொண்டுவரப்பட்டது, என நாடாளுமன்றத்தில் இதுவரை பேசவில்லை. எதனால் திரும்ப பெறப்பட்டது என்பது குறித்தும் பிரதமர் மோடி நாடாளுமன்றத்தில் பேசவில்லை. அதே சமயம் விவசாயிகளின் கோரிக்கைகளை எதுவும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தற்பொழுது விவசாயிகள் மீண்டும் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர் என்றும் கூறியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில்,
காந்திய வழியில, வன்முறையற்ற வழியில தங்களுடைய போராட்டத்தை நடத்துகிறார்கள். மோடி அரசு இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அவர்கள் கேட்பதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம்தான். நீங்க விளைபொருள்களுக்கு நியாயமான விலை வழங்குங்கள். MS Swaminathan commission அறிக்கையை நீங்க உடனடியா நடைமுறைப்படுத்துங்கன்னு கேட்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? எங்களுடைய தலைவர் கார்கே அவர்கள் நேற்று சொல்லி இருக்கிறார், சுவாமிநாதன் கமிஷன் அறிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அதை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் காரியமாக அதை செய்வோம் என்று அவர் தெளிவாக உறுதியளித்திருக்கிறார். ஆனால் மோடியால் அந்த உறுதி அளிக்க முடியல. அபுதாபிக்கு போயிருக்கிறார். டெல்லியில விவசாயிகள் போராடுறாங்க, அவங்கள பார்க்காம அபுதாபிக்கு போய் நாராயண கோயிலை திறந்து வைக்க போயிருக்கிறார்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி வட கிருஷ்ணாபுரம் ஊராட்சியில் சார் ஆட்சியரின் மனுநீதி நாள் முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள வட கிருஷ்ணாபுரம் ஊராட்சியில் சிதம்பரம் சார் ஆட்சியரின் மனுநீதி நாள் முகாம் வட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் சிதம்பரம் சார் ஆட்சியர் ராஷ்மி ராணி பங்கேற்று பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் பொதுமக்கள் தங்களது குறைகளை சார் ஆட்சியரிடம் மனுவாக எழுதி கொடுத்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட சார் ஆட்சியர் மனு மீது உரிய பரிசீலனை செய்து கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். இதில் சுற்று வட்டார பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பிரதமர் மோடி அரசுக்கு அழிவு ஆரம்பமாகி உள்ளதாக கடலூரில் நடைபெற்ற திராவிட முன்னேற்றக் கழக ஸ்டாலின் குரல் பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். கடலூர் நாடாளுமன்ற தொகுதி சார்பில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் பொதுக்கூட்டம் கடலூர் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர்கள் MRK Panneerselvam, SS Sivasankar, CV Ganesan ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். அப்பொழுது பேசிய போக்குவரத்து துறை அமைச்சர் SS Sivasankar, தற்பொழுது நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் வெறும் தேர்தல் மட்டும் அல்ல எனவும், இது மக்களுக்கான உரிமைகளை மீட்கும் போர், இதில் மாநில உரிமைகளை மீட்கும் இந்தியா கூட்டணியில் படைத்தளபதியாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளார் என கூறியுள்ளார்.
ஒப்பந்தம் செய்த பிறகு அதற்கு தொழில் முதலீட்டுக்கு பணம் வேணும்ல, அந்த பணம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கொடுக்கிறது. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இருக்கிற பணம் யார் பணம்? நம்ம வீட்டு பணம். நம்ம வீட்டு பணத்தை எடுத்து அதானிக்கு கொடுத்து, அதானிக்கு பிரதமர் என்ற பதவியை வைத்துக் கொண்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற நிலக்கரி வயலை லீசுக்கு எடுத்து கொடுத்து அந்த நிறுவனம் வளர்வதற்கு துணையாக இருக்கின்ற ஒரு முதலமைச்சராகத்தான் அந்த மோடி இருக்கிறார். அந்த பணத்தில் தான் எலக்ட்ரோல் பாண்ட் என்ற ஒரு பெயரை நேற்றெல்லாம் நீங்கள் டிவியில் பார்த்திருப்பீர்கள், பத்திரிகையில் பார்த்திருக்கிறீர்கள். தேர்தலுக்கு ஒரு கட்சிக்கு, அரசியல் கட்சிக்கு ஒரு நிறுவனம் பணம் தருகின்ற பொழுது அது பொதுமக்களுக்கு தெரியாமல் தருவதற்கான ஒரு வசதியாக ஒரு ஏற்பாட்டை மோடி அரசாங்கம் செய்தது அந்த எலக்ட்ரல் பாண்ட் என்ற பெயரிலே.
இதனை அடுத்து பேசிய மேலாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, ஒரு காலத்தில் மகளிர் ஓட்டு மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆருக்கு இருந்த நிலையில் தற்பொழுது பெண்கள் ஓட்டு மு.க. ஸ்டாலினுக்கு தான் அதிகம் உள்ளது எனவும் கூறியுள்ளார். இதனால் நாடாளுமன்ற தேர்தலில் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் கடலூர் தொகுதியில் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறும் எனவும், மேலும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி ஒவ்வொரு தொண்டரும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
நாம் இவ்வளவு சாதனை செய்துவிட்டு நம்முடைய தோழர்கள் நாம் உற்சாகத்துடன் நாம் வாக்கு கேட்க வேண்டும். ஒவ்வொரு தொண்டனும் வீடு வீடாக சென்று நாம் இங்கே வாக்காளரை சந்தித்து நம்முடைய சாதனையை கூற வேண்டும்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104 Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.